கணவன் பேரை தாய்மார்கள் அந்த காலம் சொல்ல மாட்டாங்க.
புருஷன் பேர சொன்ன புளுத்துல சாவுவான்.
அவர் வேறு சுப்பிரமணிய பிள்ளைன்னு இருந்தா சுக்குன்னு கேட்க மாட்டாங்க, கருப்பையா பிள்ளைன்னு இருந்தா கருப்பட்டின்னு கேட்க மாட்டாங்க, புதிய சாமின்னு இருந்தா புலின்னு கேட்க மாட்டாங்களாம். காட்டை கட்டி மலையை கட்டி பேசுவாங்க.
அப்ப இந்த வேலை பிள்ளை இருந்தா என்ன சொல்ல மாட்டா?
வேலைன்னு தான் சொல்ல மாட்டா, வேற என்ன சொல்ல போறா?
சொல்ல மாட்டாளா? வெங்காயம்னு சொல்ல மாட்டா.
அதெல்லாம் சொல்லுவா, வெங்காயம் தான் சொல்லுவா.
இப்போலா சொல்லுவா. இப்ப புருஷ பிள்ளைய பக்கத்துல வச்சுக்கிட்டு, ஏ பெரியவன, ஏ மாடசாமி அப்படின்னா சொல்லுவா.
இப்ப ஏன் பேரை சொல்றாங்கன்னா அதுக்கும் அர்த்தம் இருக்கு.
என்ன?
கொஞ்ச நாளைக்கு முன்னால இந்த பழைய படத்தை பாருங்க, ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்ன உள்ள படத்தை சுவாமி அப்படின்னு கூப்பிடுவாங்க கணவனை, நாதா என்று அழைப்பார்கள்.
என் சுவாமி, என் பத்தா,
அப்புறம் கொஞ்சம் நாகரிகம் வந்தது,
ஆமா
அத்தான் என்று அழைத்தார்கள்.
அத்தாமனே.
இப்ப அத்தாமன்னு சொன்னாலும் கோவப்படுதாரு, மச்சாமனாலும் கோவப்படுதாரு, மாமா.
என்னது அத்தாமங்காரு சொல்லாரு.